உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அந்த சித்தம் நிறைவேறினால்தான் மிக மிக ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். இல்லாவிட்டால் அது ஆசீர்வாதமாகவே இருக்காது. ஒரு முறை ஒரு புத்தகத்தில் ஒரு கதையை நான் வாசித்தது ஞாபகத்துக்கு வருகிறது, உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதர் ஒரு நல்ல ஒரு கம்பளி புழு, ஒரு கூட்டு புழுவாக மாறின அந்த இதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த கூட்டு புழுவை, அந்த ஒரு கூட்டுப்புழு பார்த்துருக்கீங்கல்ல நீங்கள், அதை பார்த்துட்டே இருந்தாராம். திடீர்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதில் சின்ன வெடிப்புகள் வந்திருக்கு. அதாவது அது வெளியே வருகிற ஒரு காலம், உள்ளேருந்து பட்டர்ஃப்ளை வெளியே வருகிற ஒரு நேரம். ஆகவே அது அப்படியே ஒரு வெடிப்பு வந்த உடனே இவர் பார்த்துட்டே இருந்திருக்கிறார். பார்த்துட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக உடையுது. ஆனால் அந்த பூச்சி உள்ளே இருக்கிற அந்த வண்ணத்து பூச்சி வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டு அப்படியும் இப்படியுமா ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கு. ட்ரை பண்ண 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 பா ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த கொஞ்சம் மெதுவாக தலையை வெளியே விட்டுருக்குது. அதுக்கப்புறம் அதனுடைய உடம்பு வெளியே வரணும், வெளியே வர முடியலை. ஆனால் அது உள்ளேருந்து ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. இவர் பார்த்தாரு, பாவமாக இருக்குது இந்த பட்டர்ஃப்ளை வெளியே வந்தால் எவ்வளோ அழகாக பறக்கும், இந்த கூடு இப்படி தடையாக இருக்குதே, நான் என்ன செய்ய போகிறேன், இந்த கூட்டை திறந்து விட்டு அதை அப்படியே வெளியே அனுப்ப போகிறேன்னு சொல்லிட்டு அவர் உடச்சி அவர் வெளியே திறந்துட்டார். திறந்துட்டு அவர் நினச்சிட்டு இருந்தார், இப்போ ஒரு அழகாக ஒரு பட்டர்ஃப்ளை வெளியே வந்து பறக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பெரிய உடம்பு, ஒரு பட்டர்ஃப்ளை உருவம் தான். ஆனால் பட்டர்ஃப்ளைவுடைய உருவம் வந்து சின்னதாக இருக்கும், சப்பையா. ஆனால் இது குண்டாக இருக்குது. சின்ன சின்ன ஒரு விங்ஸ் தான், அதாவது சிறகுகள் தான் இருந்துச்சு. அது அப்படியே தரையில் விழுந்துச்சு. விழுந்து அப்படி அப்படியே அடிக்குதே தவிர அதால் பறக்க முடியலை, பறக்க முடியலை. அப்போ அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சான், என்னடா இது இப்படி ஆகிப்போச்சேன்ட்டு ஆண்டவர் இடத்துல சொன்னாராம், ஏன் ஆண்டவரே நான் பாவம்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணேன், ஆனால் இது பறக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாராம், எல்லாத்துக்கும் ஒரு டைம் வச்சுருக்கிறேன், கரெக்டாக அது பறக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறேன். அந்த கூட்டுக்குள்ளே இருந்து அது வெளியே வரும் பொழுது, அந்த நெருக்கமான சூழ்நிலையில் அது வெளியே வரும் பொழுது தான் அந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா சக்திகளும் அமுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அது அப்படியே சிறகுகளுக்கு நேராக அனுப்பப்படும். அப்போதான் அது வெளியே வரும் பொழுது சிறகடித்து பறக்கும். இப்போ நீ தான் அதை கெடுத்துட்டியே, அதனுடைய எல்லா ஸ்ட்ரென்த்தும் எங்கே தான் இருக்குது? பாடியில் தான் இருக்குது. அதனால அது பறக்க முடியாது. எப்போவுமே என்னுடைய வேலைக்கு, என்னுடைய சித்தத்துக்கு காத்திருக்கும் பொழுது தான் அது ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் அவருக்கு உணர்த்தினாராம். உண்மையிலேயே நமக்கு பார்க்கும்போது இது அப்படி நடந்துட்டா நல்லா இருக்குமே, இப்படி நடந்தால் நல்லா இருக்குமே, இப்படி ஆயிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம், ஆண்டவருக்கு ஆலோசனை கொடுப்போம். ஆனால் எப்பொழுதுமே புரிந்து கொள்ளணும், தேவ சித்தத்தின்படி, தேவ திட்டத்தின்படி, அவருடைய நேரத்தில் அவர் அதை செய்தால்தான் நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஆகவே உங்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கான காரியம், வேலைக்கான காரியம், எல்லாவற்றிலும் தேவ சித்தம் நிறைவேற ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கணும். அது கொஞ்சம் காத்திருக்கணும், அது கஷ்டமாக தான் இருக்கும். எப்போவுமே காத்திருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? ஆனாலும் தேவ சித்தத்துக்கு காத்திருக்கும் பொழுது அது மகிமையாய் இருக்கும்.